ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர மகாபெரிவா மகராஜி கி ஜெய். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, காஞ்சி மகானுடைய வாழ்க்கையை நாம் எண்ணி பார்த்தால் 13 வயதில் பாலசன்னியாசியாக வந்து இந்த மடத்தை நிர்வகித்து பிறருடைய புருவங்களை உயர்த்தியதை சொல்வதா, அல்லது ஒரு மாமனிதர் கொடுத்த வெறும் காசோலையை வேண்டாம் என்று திருப்பி கொடுத்த பாங்கை சொல்வதா, அல்லது தன்னுடைய கன்னி பேச்சிலேயே பலரை கண்ணீர் மல்கச் செய்ததை சொல்வதா, அல்லது தன் குரு பக்தியை ஒவ்வொரு சமயத்திலும் அவர் காட்டிய பெருமையை சொல்வதா? சாதாரண விளிம்பு நிலை மனிதர்களும் வாழ்க்கையில் உயர்நிலையை அடைய வேண்டும், பொருளாதார மேம்பாடு பெற வேண்டும் என்கின்ற பண்பாட்டு நெறியை அவர்களுக்குள் புகுத்திய புதுமையை சொல்வதா? இல்லை, இந்த மண்ணில் இனி தனக்கு எதுவும் இல்லை என்று துடித்து நின்ற அன்னை இந்திராவுக்கு அருள் பாலித்த பெருமையை சொல்வதா? எம்ஜிஆர் இவரிடம் மயங்கி போன விஷயத்தை சொல்வதா? எத்தனை எத்தனை நடனக் கலைஞர்கள், இசை மேதைகள், வல்லுநர்கள், அறிவியல் வித்தகர்கள், ஆளுமை பெற்றவர்கள் இவருடைய அன்புக்கு பாத்திரமான கதையை சொல்வதா? அது ஒரு பெரிய புராணம் போல போய்கொண்டே இருக்கும். இன்றைக்கு பெரியவர் முன்பு நடந்த ஒரு கடினமான செயல், அதை அப்படியே உங்களுக்கு பதிவு செய்கின்றேன். ஒரு சலனமில்லாத சன்னியாசி நம்முடைய மகா பெரியவர், ஐம்புலன்களையும் அடக்கிய ஒரு ஞான குரு நம்முடைய மகா பெரியவர். அவருடைய 40 வயதில் இந்த சம்பவம் நடக்கிறது. ஒரு 20 வயது இளைஞன், ஒரு முறுக்கு மீசை ஏறிய அந்த கட்டுடலுக்கு சொந்தக்காரர், பெரியவர் திருவடியை நேசித்து பெரியவர் மீது அன்பு கொண்டவர், மனதில் பட்டதை நேர்பட பேசக்கூடியவர். உடனே அடிச்சார், மகாபிரபு, நான் வேற மதத்துக்கு மதம் மாறப் போகின்றேன். பரோபகாரம் பரோபகாரம் நம்ம மதத்துல ரொம்ப குறைவா இருக்கு, வேறு மதத்துல அது நிறைய இருக்க மாதிரி இருக்கு. சமஸ்காரம்ங்கிறது நம்ம இடத்துல இல்லையோன்னு நான் நினைக்கிறேன். அப்படி இப்படி தையா புய்யான்னு இந்த எண்ணெயில போட்ட அப்பளம் கொப்பளம் வரும்ல, அந்த மாதிரி குதிச்சு எல்லாம் பண்ணோம். எல்லாம் எதுவுமே சொல்லல, அமைதியா இருந்தார் பெரியவா.
சரி, இந்த பரோபகாரம் சமஸ்காரங்கிறதெல்லாம் எல்லா மதத்துக்கும் பொதுவானது. அதனுடைய அடிப்படை வேலையே வேறு விதமானது. இந்த உதவி பரோபகாரம் இதெல்லாம் ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு மாதிரி இருக்கும். அது ஒவ்வொரு கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்முடைய உதவிகள் மாறும். இதையெல்லாம் நீ புரிஞ்சுக்கணும். ஒரு சில பிரச்சாரங்களால மட்டுமே ஒன்று உயர்வு ஒன்று தாழ்வுன்னு நம்ம நினைக்க கூடாது. ஒன்றோட ஒன்று ஒப்பிடுவதுவே தவறுதான். அவரவருக்கு அவரவருடைய மதம் பெரிது, வேறு பெரியவா சொல். ஒண்ணு சொல்லட்டுமா? யார் சொல்றதையும் நீ உடனே நம்ப கூடாது. ஆய்ந்து ஆராய்ந்து பகுத்து நோக்கி பயணம் பண்ணணும். நீ வேதங்கள் படிச்சிருக்கியோ, பாசுரங்கள் படிச்சிருக்கியோ, பகவத்கீதை படிச்சிருக்கியோ, நம்முடைய முன்னோர்களுடைய புராணங்கள் படிச்சிருக்கியோ, கொஞ்சம் படி படி. அப்புறம் அது உன்னை நிலைப்படுத்தும். அப்புறம் நாலு நல்ல விஷயத்துல கூட செய்யும். முதல்ல படி, அப்புறம் நிலைப்படுத்தும், அப்புறம் நாலு விஷயம் நல்ல விஷயத்துல கூட செய்யும். அதற்கு பிறகு யோசி. அப்பையும் திருப்தி படலைன்னா உன் மனம் சொல்றபடி நீ கேளு. எனக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை. உன் மனம் போல நீ செயல்படலாம். நேற்று கூட என்கிட்ட ஒருத்தர் வந்து கேட்டார், பிற மதங்கள்ல எல்லாம் ஒரு கடவுள் இருக்கு, நம்ம மதத்துல இவ்வளவு கடவுள் இருக்குன்னு. நான் வேடிக்கையா சொன்னேன். சில வசதி படைச்சவா ஒரே வீட்டுல 5 கார் வச்சிருக்கா, சில பேர் ஒவ்வொரு கார் வச்சிருக்கா. அவாவா அவாவாளுக்கு வசதியான கார்ல ஏறுற மாதிரி இந்து மதத்துல இவ்வளவு வசதி இருக்கு, இவ்வளவு கடவுள் இருக்கு, அவாவா அவாவாளுக்கு பிடிச்ச கடவுளை பின்பற்றிட்டு போறான்னு. நீ வேதம் படி, புத்தகங்கள் படி, பாசுரங்களை கேளு, முன்னோர்கள் கதையை படி, எல்லாம் படி. உன் மனசு அதுல லயிக்க விடு. அதற்கு பிறகு ஒரு நிதானம் கிடைக்கும். அதற்கு பிறகு உன் எண்ணம் எதை சொல்கிறதோ அதை செய். காலங்கள் உருண்டு ஓடியது. ஒரு 1.5 வருஷத்துல அதே இளைஞன் வந்து பெரியவாள்கிட்ட தப்பு பண்ணிட்டேன் பெரியவா, தப்பு பண்ணிட்டேன். கடல்ல உப்பு கரைக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா இந்து மகா சமுத்திரம் இது, அதுல எப்போதும் பாலும் தேனும் ஆறும் ஓடுகிறது. அதில் குதிக்கின்ற நான் பாதியிலே தவறி வெளியில் போயிருப்பேன். நல்ல வேளை தடுத்தாட்கொண்டீங்க. அதற்கும் சலனமே படலையா பெரியவா. சேமமா இருந்துட்டு போனாராம். பெரியவா பெரியவா தான்.